நல்ல குணவான்களா திகழக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்குமா? இல்லை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன, எந்த மாதிரியான விஷயங்கள் நல்லதா நடக்கும், எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க இன்னுமே கவனமா செயல்படணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள், நாம தினமும் பாக்குற ராசி பலன்ல ஐந்தாவதா வரக்கூடியது சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த ராசி. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே நல்ல ஒரு குணவான்களா இருப்பீங்க. சிம்மராசி அப்படின்னாவே ஒற்றுமை உணர்வு, இவங்களோட திறமையை வெளிப்படுத்தும் முறை, மத்தவங்களுக்கு உதவும் மனப்பான்மை, இது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மத்தவங்களுக்கு உதவும் பொழுது ஒரு நன்மையாகவும் அவங்களோட மனசு நல்ல மனசாவும் இருக்கும். எல்லாருமே சந்தோஷமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். முக தாட்சாணியம் காட்டுறதுலயும் உறவினர்கள் மீது அன் அதிக அன்பு காட்டுறதுலயுமே சிம்மராசி அன்பர்களை அடிச்சுக்கவே முடியாது. அதே போல இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தையுமே மதிச்சு நடக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. எப்பொழுதுமே எதிர்கால சிந்தனையோடு வாழக்கூடியவங்க, பல லட்சியங்களை வகுத்து அதன்படி வாழணும். மத்தவங்களுக்கு நல்ல ஆலோசகராகவும் இருப்பீங்க. அந்த லட்சியத்துல எல்லாமே ஜெயிக்கிற வரைக்குமே படாத பாடுபட்டுமே முன்னேற்றம் அடையணும், அந்த லட்சியத்தை அவங்க அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ஒவ்வொரு செயல்லையுமே ஒரு முனைப்போடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இவ்வளவு திறமைகளை கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலை மாற்றங்கள் என்ன மாதிரி நடக்கும், அதன் மூலம் உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கறத நாம் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் நிறைய கஷ்டம் வந்திருக்கும். இதெல்லாம் தீர்க்க என்னடா பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. வந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, வரப்போற கஷ்டமா இருந்தாலும் சரி, இது எல்லாமே உலக பரிகாரமா நீங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று ஒன்பது முறை வலம் வருவும் வந்து சிவபெருமானை வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும். ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். சிம்மராசி அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடு ஒரு உகந்ததா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் நாங்க செஞ்சுக்கிறோம்.
இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கட்டாயம் நன்மை உண்டாகும் கூடிய விரைவில். சிம்மம் ராசியில இருக்கிறவங்க இறை வழிபாடை மேற்கொள்றது மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து இந்த ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்தீங்கனாலும் இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லா விஷயத்திலுமே பெற முடியும். எளிதில ஜா ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற நம்பருக்கு நீங்க போன் பண்ணாலே போதும். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு போன் பண்ணி ஜாதகத்துல இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும். உங்களோட ஜாதகத்தில் டீட்டெயில் வந்து அப்படியே எல்லாமே சொல்லிடுவாங்க. வந்த கஷ்டம், வர வரப்போற கஷ்டம், இது எல்லாமே நீங்க நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஏன் இதை உங்களுக்கு சொல்றோம்னா, நிறைய பேர் போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். உங்களோட கஷ்டங்கள் தீர இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்ப வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு முதல்ல கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறது பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த ராசியில் இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். கலசரஸ்தானத்தில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிரனும் சூரியனும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல யார் இருக்கான்னு பார்த்தா சந்திர பகவான் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் செவ்வாயும். இந்த மாதிரியான வளம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றுடுவார். பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றுடுவார். பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றுடுவார். அதே போல ராகு பகவானுமே அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுவார். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகளும் இதன் மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு பலன்கள் என்ன மாதிரி கொடுக்க கூடும் அப்படிங்கறது ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய வகையில் அமையும். சொல்லே உயிர் என்பதற்கேற்ப சொல்லும் சொற்களை வெல்லும் சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பும் இரு கண்கள் என வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த மாதம் உங்களுக்கு மன கவலைகள் அனைத்தும் மாறிவிடும். இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. எதை தொட்டாலும் துன்பம், துயரம். நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு செஞ்சிருப்பீங்க, அது அது மாதிரி நடந்திருக்காது. அதனாலேயே நிறைய கஷ்டம் வந்திருக்கும். மனசுல நிறைய கஷ்டத்தழுத்தி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துன்பப்பட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் மாறி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நல்லவர்களின் உதவி உங்கள் மனதை மகிழ்விக்கும். நீங்க பேசும் ஒவ்வொரு பேச்சுமே மத்தவங்களால் அதை கவனமா கேட்கக்கூடியதா இருக்கும். எப்படின்னா வேதவாக்கா ஏற்றுக்கொள்வாங்க உங்களோட வார்த்தைகளை.
ஆன்மீக உணர்வுடன் செய்த நல்ல செயல்கள் அதற்கான பலன்களை இப்போ உங்களுக்கு கொடுக்கும். வீடு, மனை, வாகன வகைகள் புதிதா வாங்கும் ஒரு அமைப்பு உண்டாகி இருக்கு. நிறைய நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். முன்ன சொன்னோம் இல்லையா, எல்லாருக்குமே நல்லது செய்யறவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. ஆனா நடக்கிறது என்னமோ இவங்களுக்கு நல்லதா இருந்திருக்காது. இதுவே உங்களுக்கு ஒரு மனக்கவலையை கொடுத்திருக்கும். நீங்க செஞ்ச நல்லதுக்கு எல்லாமே அதற்கு தகுந்த பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலுமே அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டெழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள், அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவங்க தங்களோட பணியின் வேலை காரணமா பல்வேறு இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமையும். திடீர் திடீர்னு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தும் வகையில் இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழில போடுறது நல்லது. சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யறவங்க தங்களோட தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து மேன்மை அடையக்கூடிய யோகம் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிகிறவங்களா இருந்தா உங்களுடைய நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை நீங்க பெறுவீங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுக்காக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இப்போ அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்த போறீங்க. இசை கலைஞர்கள் பாராட்டு பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த மாதம் மிகவும் சிறப்பான பலன்கள். அது எப்படின்னா, அனுகூலமான செயல்பாட்டை தேவையான நேரத்துல தடையில்லாமல் பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. மத்தவங்களுக்காக நடத்தி தர வேண்டிய பணிகளுமே நீங்க சிறப்பா நடத்தி முடிச்சு தர போறீங்க. ஆன்மீக எண்ணங்கள், அதற்கான செயல்பாடுகள் இதெல்லாமே மனதுல ஊற்றெடுக்கும். தெய்வ காரியங்களை விருப்பத்தோடு செய்ய போறீங்க. இதன் மூலம் பல நன்மைகளுமே உண்டாகும். மாணவர்கள் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய யோகம் இருக்கு. கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதில் கிடைக்கும். அதே போல உங்களுடைய நண்பர்கள் கிட்ட உரையாடும் பொழுது ஒரு புதிய ஞானம் பிறக்கும், தெய்வ நம்பிக்கை பெருகும், மனதில் ஒரு அமைதி உண்டாகும். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மிகவும் கவனமா செயல்பட்டால் நன்மை உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுத்தினால் வெற்றி உண்டாகும். பண வரத்து சீரா இருக்கும். அதே நேரத்துல செலவும் வரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதுல ஒரு புதிய துணிச்சலே வரும். எதையுமே முன்பின் யோசிக்காம செயல்கள்ல இறங்கிடாதீங்க. தேவையற்ற இடமாற்றம் வரலாம், கவனமா இருங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல சுகமும் நிம்மதியும் வரும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை வரும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை நீங்க பாராட்ட போறீங்க. உறவினர் வருகை இருக்கும். யாரிடமும் பேசும் பொழுது நிதானமா பேசுறது நன்மையை கொடுக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமா செய்து முடிச்சீங்கன்னா சிறப்பானதா இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவது அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமா செஞ்சு முடிச்சா சிறப்பான பாராட்டையுமே நீங்க பெற முடியும். செயல்திறமை அதிகரிக்கும். மேலும் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே ஞாயிற்றுக்கிழமையில அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை வலம் வந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மையை பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் பெற்று நலமுடன் வாழ நாங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருப்போம்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் சிம்மராசியா இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.